ரேஷன் அரிசி வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். மீன்தை கொஞ்சம் சாதம் போட்டு அரைச்சி சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், திங்கக்கிழமை மணி 9:20 ஆகுது. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாம். இங்கே வந்து ஒருத்தருக்கு தோசை, அப்புறம் நேற்று வச்சு சிக்கன் தொக்கு இருக்குது, அதை வச்சாச்சு. அடுத்து வந்து இங்கே காலையில் பாவக்காய் வறுத்துட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு பிடி துவரம் பருப்பும் 2 பிடி மொச்சக்கொட்டை, காஞ்ச மொச்சக்கொட்டை. மொச்சக்கொட்டையை நல்லா வறுத்துட்டு கழுவிட்டு அதிலே பருப்பையும் சேர்த்து பெருங்காயம் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். என்ன மொச்சக்கொட்டை சாம்பார் தான் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து மொச்சக்கொட்டை சாம்பாருக்கு, மொச்சக்கொட்டை பருப்பு போட்டு சாம்பாருக்கு நூல்கோல் ஒரு பாதி, சின்ன சைஸ் இருந்தால் ஒன்று தான். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டு எப்பவும் போல் கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சு விட்டுட்டேன். குக்கர்லேயே நம்ம வச்சிடலாம் இன்றைக்கி. இன்னும் கொஞ்சம் மொச்சக்கொட்டை கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுட்டேன். உப்பு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு வதக்கிட்டேன். சாம்பார் பவுடரு ஒரு ஸ்பூனு, அதுக்கு வெறும் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா சாம்பார் பொடியில் அவ்வளோ காரம் இருக்காது, அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர், கடை பவுடர் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். மெட்ராஸ் சாம்பார் பவுடர்னு ஒன்று விற்கிது, அதே தான் போட்டிருக்கேன். இங்கே வந்து காயை வதக்கி பருப்பு மொச்சக்கொட்டையிலே சேர்த்தாச்சு. வெந்த பருப்பு மொச்சக்கொட்டையில் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கோம். எப்பவும் போல் சாம்பாருக்கு ஊற்றுற மாதிரி ஊற்றிப்போம். அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு செக் பண்ணிவிட்டு மூடிட்டு ஒரு 2 விசில் கூட வைக்கலாம். ஏன்னா முள்ளை இது நூக்கல் கொஞ்சம் வேக லேட் ஆகும் இல்லையா, அதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னும் 2 பேருக்கு ஆப்பம் ஊற்றிருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம மேலே போட்டால் சூப்பராக இருக்கும். மாவு வெந்த பிறகு தான் நம்ம இதை போடணும், அதுக்கு முன்னாடி போட்டுக்கூடாது. திருப்பியும் கொஞ்சம் மூடி வச்சுருவோம். சாரி, நாட்டு சர்க்கரையும் தேங்காய் துருவலும் தப்பு தப்பாக சொல்லிட்டேன், டங்கு ஸ்லிப்பு. எனக்கு சூப்பரான வந்து ஆப்பம் ரெடி ஆச்சு. வச்சுக்கலாம். ரேஷன் அரிசியில் சூப்பரான மெத்து மெத்துன்னு ஒரு ஆப்பம். இன்னொன்னே ஊற்றிடலாம். இங்கே வந்து இன்னொரு ஆப்பமும் ஊற்றியாச்சு. வேகட்டும், எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்குமே 2 ஆப்பம் போட்டிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு ஆப்பம். வீடியோஸை இது பண்ணிடலான்னு பார்த்தேன், இருந்தாலும் காமிக்கேன். வெறும் ரேஷன் அரிசி வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். மீன்தை கொஞ்சம் சாதம் போட்டு அரைச்சி சூப்பராக இருக்கும். அது நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன போட்டு அரைச்சேன் அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு வந்து தேங்காய் பால் தான்.
வீட்டிலேயே நாலே நாலு ஆப்பம் சுட்டு அதுக்காக ஆப்பம் வச்சு சாப்பிட்ற முத ஆள் நானாக தான் இருக்கும். பையனுக்கு 2 ஆப்பம், எனக்கு 2 ஆப்பம், அவ்வளோதான். மீதி பாருங்கள் மாவு கொஞ்சம் தான் இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் போட்டிருக்கேன். நீங்கள் சர்க்கரை வேணாம்னா வெறுமே அதையே கூட சேர்த்து கூட சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஓரத்தெல்லாம் பாருங்கள் கிறிஸ்பியாக தெரியுதா? ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வாயில தான் சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோ, அதனால தான் போடலை, திரும்ப திரும்ப வேண்டான்னு. சூப்பராக இருக்குது. நீங்கள் எதாவது குழம்பு வச்சு கூட சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நூக்கல்ல போட்டு ஒரு 2 விசில் வச்சு சாம்பார் எடுத்துட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மொச்சக்கொட்டை நூக்கல் சாம்பார் நல்லா வெந்துடுச்சு. திருப்பி கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டு நல்லா மலர்ந்து வந்துடுச்சு. இப்போ நூக்கலுமே காட்டுறேன் பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. 2 விசில் வச்சேன் நான். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு விசில் வச்சுக்கலாம். சாம்பார் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கும். மொச்சக்கொட்டை சாம்பார், மொச்சக்கொட்டை நூக்கல் பருப்பு சாம்பார். மறந்துட்டேன், எனக்கு நேற்று சாதம் இருக்குது, நான் சூடு பண்ணிக்க போகிறேன். அப்புறம் இங்கே வந்துட்டு பாவக்காய் பொரியல், மொச்சக்கொட்டை நூக்கல் சாம்பார் பருப்பு போட்டு, அடுத்து வந்து ரசமும் தயிரும் இருக்குது. இங்கே டின்னர் பாக்ஸுக்கும் மதியம் வந்து சாப்பிட்றதுக்கு வீட்டில் டைம் இல்லை, சீக்கிரமாக கிளம்புறான் பையன். அதுக்காக மதியம் சாப்பிட்றதுக்கு மொச்சக்கொட்டை சாம்பார், பாவக்காய் பொரியல், கருணைக்கிழங்கு வறுவல், நைட்டுக்கு 2 தோசை சாம்பார் வச்சுருக்கேன். அவ்வளோதான், நான் இன்றைக்கி வேறு எதுவும் வைக்கலை. இன்றைக்கி வந்து நான் வந்து குக்கரில் சாதத்தை கஞ்சி வடித்து எடுத்து ஹாட்கேஸில் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். நான் இந்த வீடியோ நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கன்னா திரும்பவும் நான் போடுறேன். மறந்துட்டேன், எனக்கு நேற்று சாதம் இருக்குது, நான் சூடு பண்ணிக்க போகிறேன். அப்புறம் இங்கே வந்துட்டு பாவக்காய் பொரியல், மொச்சக்கொட்டை நூக்கல் சாம்பார் பருப்பு போட்டு, அடுத்து வந்து ரசமும் தயிரும் இருக்குது. இங்கே டின்னர் பாக்ஸுக்கும் மதியம் வந்து சாப்பிட்றதுக்கு வீட்டில் டைம் இல்லை, சீக்கிரமாக கிளம்புறான் பையன். அதுக்காக மதியம் சாப்பிட்றதுக்கு மொச்சக்கொட்டை சாம்பார், பாவக்காய் பொரியல், கருணைக்கிழங்கு வறுவல், நைட்டுக்கு 2 தோசை சாம்பார் வச்சுருக்கேன். அவ்வளோதான், நான் இன்றைக்கி வேறு எதுவும் வைக்கலை. இன்றைக்கி வந்து நான் வந்து குக்கரில் சாதத்தை கஞ்சி வடித்து எடுத்து ஹாட்கேஸில் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். நான் இந்த வீடியோ நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கன்னா திரும்பவும் நான் போடுறேன்.